பயணிகளின் கவனத்திற்கு.
தற்போது வந்தே பாரத், சதாப்தி, ராஜ்தானி, தேஜாஸ் போன்ற பிரீமியம் ரயில்களில் பேண்ட்ரி கார்கள் உள்ளன. அதே நேரம் எக்ஸ்பிரஸ் மற்றும் சூப்பர் பாஸ்ட் ரயில்களில் சிலவற்றில் மட்டுமே பேண்ட்ரி கார்கள் உள்ளன. பெரும்பாலான சூப்பர் பாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் பேண்ட்ரி கார்கள் இருப்பதில்லை. ஹோலி, தீபாவளி உள்ளிட்ட விடுமுறை காலங்களில் மட்டும் இயக்கப்படும் சிறப்பு ரயில்களிலும் இதே நிலைதான். ரயில்வே தரும் உணவுகள் இல்லாததால் அங்கு உணவு விற்கும் மற்றவர்களிடமிருந்து உணவுகளை வாங்குகிறார்கள். உரிய அனுமதியின்றி உணவை விற்கும் அவர்களிடம் இருந்து அதிக விலை கொடுத்து உணவு வாங்கி சாப்பிட வேண்டிய சூழல் இருக்கிறது. இதன் காரணமாக அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நூத்தி பத்து பேண்ட்ரி கார்களை உருவாக்க இந்திய ரயில்வே முடிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் சுமார் ஐம்பத்தி ஐந்து பேண்ட்ரி கார்கள் உற்பத்தி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் அனைத்து வகையான எக்ஸ்பிரஸ் மற்றும் சூப்பர் பாஸ்ட் ரயில்களில் பேண்ட்ரி கார்கள் நிறுவப்படும். அதே நேரம் அனைத்து சிறப்பு ரயிலிலும் பேண்ட்ரி கார்களை நிறுவுவது சாத்தியமில்லை என்று அதிகாரிகள் கூறுகிறார்கள். வாரம் ஒரு முறை அல்லது இரண்டு முறை இயக்கப்படும் ரயில்களில் பேண்ட்ரி கார்களை இணைப்பதில் ஒரு லாஜிக் இருக்கிறது. ஆனால் தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட பண்டிகை காலத்தில் மட்டும் இயக்கப்படும் ரயில்களுக்கு பேண்ட்ரி கார்களை இணைக்க வாய்ப்பு இல்லை. அந்த ரயில்களில் பயணிப்போர் உணவுகளை வாங்க ஏதுவாக ஸ்டேஷன்களில் ரயில் பெட்டிகளுக்கு மிக அருகே விற்பனையாளர்கள் தயார் நிலையில் இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறுகிறார்கள்.